SS Rajamouli உடைய டைரக்ஷனில் மகேஷ் பாபுடைய ஆக்ஷனில் வாரணாசி அப்படிங்கிற படத்தை சமீபத்தில் தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. அவர் வந்து ஒரு மிஷின் மாடல் அப்படி ஏறி உட்காந்துலாம் வந்து பப்ளிக் அட்ராக்ட் பண்ணி பயங்கரமாக பண்ணாங்க. பயங்கர பிரம்மாண்டமான பொருட்செலவு, சாதாரண 1 ரூபா 2 ரூபா இல்லை இது. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 1500 கோடி அப்படின்ட்டாங்க. 1500 கோடி கிட்ட அது பட்ஜெட் அப்படின்ட்டாங்க. ஏன்னா இந்த படம் வந்து ஒரு வேர்ல்டு டிராவல் அப்படின்ட்டாங்க. வேர்ல்டு டிராவல், ஏகப்பட்ட இடங்கள் போகணும், நிறையா பார்க்கணும், நிறைய வித்தியாசமாக எடுக்கணும்னு. இந்த படத்துடைய ட்ரைலர் டீசர்லேயும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு 3 நிமிஷத்துக்கு அதான் SS Rajamouli பற்றி சொன்னோம்னா அந்த மேக்கிங் வைஸ் அவர் வந்து கலக்கலங்கலக்குவார். சரி, way he presents a film, ஒரு சாதாரண விஷயமா இருந்தாலும் அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத SS Rajamouli க்கு கைவந்த கலை. That is known as a direction. So அந்த ப்ரெசென்ட் பண்ணுற விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரணாசி படம் வேற ஒரு லெவலில் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து இந்த கதை அப்படி இப்படி இருக்கலாம். இது அதில் ஆல்ரெடி வந்து அவர் வந்து எனக்கு ராமர் பிடிக்காது, அனுமார் பிடிக்காதுன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் இந்த படத்தில் டீசர்லேயும் அனுமாரை வச்சிருக்கிறாரு, ராமரையும் வச்சிருக்கிறாரு, கும்பகர்ணனையும் வச்சிருக்காரு. அப்புறம் அந்த கும்பாங்கிற கதாபாத்திரத்தை பிருத்திவிராஜ் தான் நடிப்பாங்க. அப்புறம் மந்தாகினி அப்படின்னு ஒரு கேரக்டர்ல priyanka chopra நடிப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, priyanka chopra யாரு? அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், உலக அழகி priyanka chopra. அவங்க priyanka chopra வந்து ஒரு பர்டிகுலர் டைம்ல என்ன ஆயிடுச்சுன்னா, Miss World, Miss Universe, Miss Earth இந்த மாதிரி நிறைய காம்படிஷன்ல எப்போ பாரு இந்தியாவில் இருக்கக்கூடிய அழகிகளே வின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஐஸ்வர்யா ராய், லாரா தத்தா, priyanka chopra, இந்த மாதிரி வரிசையாக நிறைய பேர் சொல்லிகிட்டே போகலாம். சுஸ்மிதா சென்னு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்னன்னா சினிமாவில் அப்பப்போ நடிக்கணும் அப்படிங்கிறது எல்லாருமே வந்து சினிமா நடிக்க வந்தாங்க. அதில் ஒரு டாப் கிளாஸ் ஹீரோயினாக வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராய். ஆனால் ஐஸ்வர்யாவோட சேர்ந்து இன்னொரு ஹீரோயினும் வந்து வேர்ல்டு லெவலில் ரீச் ஆயிருக்காங்க அப்படின்னா அது priyanka chopra. priyanka chopra வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஃபிலிம் ப்ரொடியூசராகவும் இருக்காங்க இவங்க. ஆனால் ஆரம்ப காலத்தில் இவங்க நடித்த முதல் படம் அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் டெபுட்டன் ஃபிலிமே என்ன தெரியும்ல, நம்ம தளபதி விஜயோட தமிழன் அப்படிங்கிற படம் தான். அந்த படத்துல தான் ஃபர்ஸ்ட் டெபு priyanka chopra. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து hero, love story of spy, அதுக்கப்புறம் அந்தாஸ், பிளானு, கிஸ்மத்து, அசம்பாவ், முஜே ஷாதி கரோகி, ஐத்ராஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் எல்லாம் ஹிந்தி தான். 2005, 2006, 2007, 2008, 9, 10 எப்பா போயிட்டே இருக்குப்பா இப்போ வரைக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிளஃப் அப்படின்னு ஒரு படம், அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் டே. இந்த ஜட்ஜ்மெண்ட் டே, பிளஃப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன படம் சார் இது? பிளஃப்னு ஒரு படம் ஹிந்தியில் வருதாங்காதீங்க. priyanka chopra வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது அவங்க இங்கிலீஷில் நிறையா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஹிந்தியில் பண்ணுறாங்க, இங்கிலீஷில் பண்ணுறாங்க, மராத்தியில் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து இங்கிலீஷ் படங்களும் நிறையா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்க இங்கிலீஷ் படம் பண்ண ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது எப்போனா 2012லேருந்து அவங்க வந்து இங்கிலீஷ் படம் பண்ணுறாங்க. ஸோ இங்கிலீஷ்லேயும் நடிக்கிறாங்க, சில சீரீஸ் நடிக்கிறாங்க.
அப்படி அவங்களுடைய கேட்டகரி வந்து ஒரு ஹாலிவுட் லெவலில் போயிடுச்சு. டெலிவிஷன் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா if I could tell you just one thing, அதில் ஹோஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து activate the global citizen movement, அதில் வந்து அவங்களாவே வந்திருக்காங்க. The war of the world of calm அப்படிங்கிற ஒரு இடத்துல நரேட்டர், சூப்பர் சோல், அதுக்கப்புறம் வந்து ஜோனாஸ் பிரதர்ஸ் ஃபேமிலி ரோஸ்ட், அப்புறம் சிட்டாடல், இதெல்லாம் வந்து அவங்ககிட்ட வந்த டெலிவிஷன் சீரீஸ். இந்த மாதிரி வந்து ஏகப்பட்டது வந்து அதர் லாங்குவேஜஸ். குறிப்பாக சொல்ல போனோம்னா ஹாலிவுட் தரத்திற்கு இணையாக அப்படின்னு நம்ம படங்கள் எடுப்போம் இல்லையா? ஆனால் இவங்க ஹாலிவுட்லேயே பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க priyanka chopra. அப்படிப்பட்ட ஹீரோயினுக்கு இப்போ வாரணாசி பண்றாங்க அப்படின்னா என்ன சம்பளம் கொடுக்கறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா அவங்க லெவல் வேற. இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோஸ்லாம் வந்து பல 100 கோடி, 150 கோடி, 120 கோடின்னு சம்பளம் வாங்கிட்டு இருக்க அந்த காலகட்டத்தில் ஹீரோயின்ஸ்க்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தா அதில் ஒரு 10ல் ஒரு பங்கு, ஒரு மேக்ஸிமம் வந்து பார்த்தா 10 கோடி அப்படின்னு வருது. அதுக்கு மேலே அது கம்மியாக 10 கோடிக்கு மேலே பே பண்ண முடியாது ஹீரோயினுக்கு அதான் அப்படின்னு இந்த ஹீரோயினோட மார்க்கெட் வந்து அப்படியே தான் இருக்கு. ஆனால் heroine is a very important thing இந்த ஃபிலிமே. பட் அவங்களோட மார்க்கெட் ரேட் வந்து அந்த மாதிரி 30 கோடி, 40 கோடி, 60 கோடி, 80 கோடி, 100 கோடி அப்படின்னு ஆக மாட்டேங்குதே. அவங்க ஏன் இந்த 10 கோடியில இருக்கிறாங்க அப்படிங்கிறப்பதான் priyanka chopra சொல்றாங்க, no worries, I will take care அப்படின்ட்டு வாரணாசி படத்துக்கு அவங்க ஏகப்பட்ட கோடிகள் சம்பளமாக கேட்டதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலுமே அந்த படத்துடைய பட்ஜெட்டை கம்பேர் பண்ணும்போது, maheshbabu சம்பளத்தை கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் கம்மி தான். ஆனால் இது ஒரு முன்னோடியாக இருக்கும். இப்போ நான் வாங்குறேன் இந்த மாதிரி சம்பளம் வாங்கினேன்னா அது ஒரு முன்னோடியாக இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நடிகைகள் அப்படி தங்களை தயார்படுத்திப்பாங்க, தயார்படுத்தி சம்பளத்தை கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சம்பளம் கேட்கறதுல பிரச்சனை இல்லை. 1200 கோடி பட்ஜெட்டில் ஒருத்தர் கேட்குறாங்க அப்படின்னா அதில் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் எனக்கு தெரிஞ்சு. It's very கம்மி. ஒரு 30 crores கேட்குறாங்க. Yeah, 30 crores for priyanka chopra. priyanka chopra 30 crores அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஊரில் என்ன சோப்ரா சுப் நாய் நாய் அப்படின்ட்டாங்க. ஏன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 30 crores என்ன சார், தேவையில்லாத ஒரு விஷயத்தை நீங்களே கிளப்பி விடுறாங்கிறீங்க. உண்மைதான், 30 crores கேட்குறாங்க. 30 crores கொடுக்கறதுக்கு ப்ரொடக்ஷனும் ரெடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஸோ டெஃபினட்டாக வாரணாசி படத்துலேருந்து ஒரு ஹீரோயினுடைய சம்பளம், அதாவது இந்த மாதிரியான படங்கள் ஒரு 1000 கோடி 1200 கோடி பட்ஜெட்டில் நடக்கக்கூடிய படங்கள் எல்லாம் சம்பளம் அப்படி தான் சார் கேட்கணும், கம்மியெல்லாம் கேட்கக்கூடாது. அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்குல்ல, எவ்வளோ பாடி மெயின்டைன் பண்ணுறது இருக்குது, அசிஸ்டன்ஸ் வேணும், அதுக்கப்புறம் வந்து கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்ணும், பர்ஃபார்ம் பண்ணணும், ஆக்ஷன் பண்ணணும், கைத்தில் தொங்கணும், ஹெலிகாப்டர்லேருந்து தொங்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதில் என்னென்ன இருக்குன்னு உங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம RRR படத்துலேயே பார்த்துருப்போம், பெரிய கயிறு கட்டி ஆளுக்கு ஒரு மூலையில் தொங்க விட்டார். எத்தனை கோடி கேட்டீங்க நீங்கள், இந்த கயிறுலேருந்து இங்கே தொங்குங்க, இந்த கயிறுலேருந்து இங்கே தொங்குங்கட்டாரு. அது என்னதான் நீங்கள் வந்து அதாவது படம் ஃபுல்லாக க்ரீன் மேட்டில் பண்ணுறோம், கீழெல்லாம் தண்ணியெல்லாம் கிடையாது சார், கீழெல்லாம் மெத்தையெல்லாம் போட்டிருக்கனாலும் கயிறில் தொங்குறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அந்த கயிறில் தொங்கிட்டே போய் அந்த கொடி இது பண்ணுறது, இப்படி போய் ஜம்ப் பண்ணுறதெல்லாம் சாதாரண கிடையாது. ரோப்பெல்லாம் கட்டினாலும் சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் இந்த 30 கோடி ரூபாய் கேட்கறது ஒரு ட்ரெண்ட் செட்டிங்காக இருக்கும். அப்படி 30 கோடி ரூபாய் கேட்டாங்கன்னா அப்போ அடுத்த படத்துக்கு நயன்தாரா சப்போஸ் பாலிவுட் போனாங்கன்னா 30 கோடி கேட்பாங்களோ? கேட்பாங்க. கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஜவான் படத்துல நடிச்சாங்க, ஜவான் படம் செம்ம கலெக்ஷனு. ஷாருக் கான் படம், maheshbabu படத்துக்கு priyanka chopra 30 கோடி ரூபாய் கேட்குறாங்க. ஷாருக் கான் படத்துக்கு எவ்வளோ கேட்கலாம்? கேட்கலாமே, கேளு, அட அண்ணங்கிட்ட தானே கேட்குற, கேளு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை வந்து கேட்குறாங்க, நல்ல விஷயம்தான். ஆனால் இந்த 30 கோடி, 120 கோடி, 150 கோடி இதெல்லாம் வந்து நடிகர்களுக்கு சம்பளமாக போகும்போது எங்கேருந்து வந்தது? மக்கள் போய் தேட்டரில் படம் பார்க்கும்போது அதுக்கான மார்க்கெட் வேல்யூ ஏறும்போது காசு கொடுத்து பார்க்குறப்ப தான் வருது. ஸோ it is depend, அந்த மக்களுக்காக தான் அவங்க நடிக்கிறாங்க. பட் அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு சாம் லுக்கில் இருந்தால் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அந்த காசெல்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் யாருக்காக? அவங்களுக்காக இல்லை, நமக்காக. நம்ம பார்க்கணுங்கிறதுக்காக, அப்படி பிரம்மாண்டமாக இருக்கணுங்கிறதுக்காக, அப்படி அழகாக இருக்கணுங்கிறதுக்காக, மேக்கப்புக்காக, அவங்களுடைய இதுக்காக கேட்குறாங்க. அது தப்பு இல்லையே, என்ன சொல்றீங்க? அதனால வந்து பிரியங்கா சோப்ராவின் வளர்ச்சி அபரிமிதமான வளர்ச்சி, சூப்பரான ஒரு வளர்ச்சி. ஏன்னா வந்து படிப்படியாக முன்னேறிருக்காங்க. 2002லேருந்து இப்போ 20 ஆல்மோஸ்ட் 25 இயர்ஸ் நெருங்க போகிறாங்க. 25 இயர்ஸாக ஒரு ஹீரோயினாக மெயின்டைன் ஆகிறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அந்த வகையில் வந்து பெரிய ஒரு வளர்ச்சி, அந்த வளர்ச்சியை பாராட்டி ஆகணும். அதே கேட்டகரியில் வராங்க நயன்தாரா, நெருங்கிட்டே வராங்க. நயன்தாரா மேடம், அடுத்த படத்தில் நீங்கள் 30 கோடி கம்மியாக கேட்கவே கூடாது. சாரி, தமிழ் படத்துக்கு இல்லை, பேன் இண்டியா ஹிந்தி படத்துக்கு. தமிழ் படத்துக்கு நீங்கள் வழக்கமாக கேட்குற மாதிரியே கேளுங்க. இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ்லாம் நார்மலாக தான் இருக்காங்க. ஹிந்தி படத்துக்கு சரியா, ஹிந்தி படத்துக்கு நீங்கள் அப்படி கேட்கலாம், தப்பு இல்லை. இதெல்லாம் எதுக்காக கேட்குறீங்க? உங்களுக்காக கேட்குறீங்க, எங்களுக்காக கேட்குறீங்க. நாங்கள் பார்க்கும்போது ஒரு அமைப்பாக இருக்கணும், ப்ளீஸிங்காக இருக்கணும், அழகாக இருக்கணும், அட்ராக்டிவாக இருக்கணும், அதுக்காக கேட்குறீங்க. கேளுங்க, நீங்கள் பாருங்க, ThiraiKural பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல 30 கோடி இல்லைனாலும் 1 கோடி சப்ஸ்கிரைபர்ஸாவது வரணும். அதனால தான் சப்ஸ்கிரைபர்ஸ் பாருங்க.